Hi hello friends, welcome back to our channel. Friends, இந்த வீடியோவில் போத்தீஸோட நியூ கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே வந்து போத்தீஸோட ஆடி கலெக்ஷன்ஸ்லாம் நான் போட்டிருக்கேன். சிவா டெக்ஸ்டைல்ஸ் அண்ட் அப்புறம் ஸ்ரீ குமரப்பா சில்க்ஸோட வீடியோஸும் நான் போட்டிருக்கேன், அப்லோட் பண்ணியிருக்கேன். நம்ம சேனலில் பார்க்காதவங்க பா செக் பண்ணி பாருங்கள். இதெல்லாம் பாருங்கள், டெய்லி வேர் சாரீஸு த்ரீ செவன்ட்டி ஃபைவ்க்கு கொடுத்துருந்தாங்க. ஒன் ப்ளஸ் ஒன் காம்போவும் இருந்தது. எப்பயுமே போத்தீஸில் ஒன் ப்ளஸ் ஒன் காம்போ இருக்கும், பை ஒன் கெட் ஒன் அது எல்லாமே இருக்கும். ஸோ அந்த வகையில் ஃபைவ் ஃபிஃப்டிக்கு ஒன் ப்ளஸ் ஒன் சாரீஸ், ஒரு சாரீ எடுத்தால் இன்னொரு சாரீ எடுத்துக்கலாம், அந்த மாதிரி ஆஃபரில் கொடுத்துருந்தாங்க. மெயினாக பார்த்திங்கன்னா போத்தீஸ்லேயும் நான் போட்டிருப்பேன், சிவா டெக்ஸ்டைல்ஸ்லேயும் போட்டிருப்பேன். இல்லை அந்த டோலா சில்க்குன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி சாரீஸை ஃபோர் ஹண்ட்ரட் அண்ட் டென்னுக்கு கொடுத்துருந்தாங்க. அதுலேயே வந்து இன்னொரு ஃபேன்சி சாரீஸ் வந்து லைட் வெயிட்டடாக லைட் கலர்ஸில் கொடுத்துருந்தாங்க. இதெல்லாம் முந்நூற்றி நாற்பது ரூபாய்க்கு போட்டிருந்தாங்க. ஸோ நான் எது நியூ கலெக்ஷனாக வந்திருக்கோ அதெல்லாம் தான் நான் வந்து ஷேர் பண்ணுவேன் வீடியோவில். காமிச்ச சாரீஸ் எப்பயுமே திரும்ப காமிக்க மாட்டேன். ஸோ அதனால் நீங்கள் கண்டிப்பாக அந்த சேனல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். நியூ கலெக்ஷன்ஸ் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம Bommi kutty channel மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே இங்கே பாருங்கள், அந்த சாரீஸில் உள்ள மற்ற கலர்ஸ் எல்லாமே நான் வந்து அப்படியே ஓரலாக காமிச்சிட்ருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், போத்தீஸோட கலெக்ஷன்ஸை நம்ம தான் சேலமில் வந்து வீடியோஸ் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபுல் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பூர்வா லிச்சி சில்க்கு சாரீஸ்ன்னு போட்டிருந்தாங்க. இதெல்லாம் ரொம்பவே சூப்பராக இருந்தது. கலர் வைஸ் அப்புறம் பேட்டர்ன் வைஸ் சூப்பராக இருந்தது. இதெல்லாம் பாருங்கள், டிஃப்ரெண்ட்டாக ஃபுல்லாக சாரீ ஃபுல்லாக வந்து ட்ராயிங்ஸ் மாதிரி கொடுத்துருந்தாங்க. தௌசண்ட் டென்னுக்கு போட்டிருந்தாங்க. டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட், அதெல்லாம் நூறுரூவா கம்மியாகும். அடுத்த பேஸ்கெட் சாரீஸே நம்ம நிறைய சொல்லியிருக்கோம், அதை எப்படி வாங்கலாம் டிஸ்கவுண்ட்டோட அப்படின்லாம் சொல்லியிருக்கேன் ப்ரீவியஸ் வீடியோஸில். இதெல்லாம் வந்து இரநூத்தி ஐம்பத்தஞ்சு ரூபா சாரீஸு. ஸோ இரநூறுவா புடவை எல்லாமே நான் நிறைய காமிச்சிருக்கேன் நம்ம வீடியோஸில். இந்த நூற்றி ஐம்பது ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகிற மாதிரி சாரீஸ்லாம் நான் காமிச்சிருக்கேன். ஸோ அது மாதிரி அந்த இது சீப் அண்ட் பெஸ்ட்டான சாரீஸு. இது பாருங்கள், ஃபேன்சி காட்டன் சொல்லிட்டு இந்த சாரீ ஒன்று ஒன்று வந்து ஃபிஃப்டி பர்சன்ட்டில் இருந்தது. இது ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபரில் இருந்தது இந்த சாரீ. தௌசண்ட் சம்திங் இது. ஆனால் டிஸ்கவுண்ட் போக எயிட் ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்க்கு சொல்லியிருந்தாங்க. பார்டர் ஃபுல்லாக ட்ராயிங் நல்லா பெரிய பார்டரோடு கொடுத்துருந்தாங்க. கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸு, ப்ளவுஸ் வந்து கான்ட்ராஸ்ட்டாக இருந்தது. ஸோ டிஃப்ரெண்ட்டாக வேர் பண்ணணுன்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி சாரீஸ்லாம் நீங்கள் ப்ரிஃபர் பண்ணலாம். இது பாருங்க, ஒரு சாஃப்ட் சில்க்கு. ஒரே ஒரு இடத்துல வந்து மடிப்பில் வந்து ஃபேட் ஆகிடுச்சு. ஸோ ஃபிஃப்டி பர்சன்டில் இருந்தது. கலர் வந்து அழகு கலர் வயலட்டு.
ஸோ இது வந்து ஒரு சில்க் சாரீன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. Four thousand two fifty five அந்த மாதிரி போட்டிருந்தாங்க. ஏன் இவ்வளோ ரேட்டுன்னு பார்த்தா லைட் வெயிட்டடாக இருந்ததுங்க. அந்த சில்க் வந்து நான் ஒரிஜினல் சில்க்குன்னு சொன்னாங்க. ஸோ இதுவுமே ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபில் ஒரே ஒரு சிங்கிள் பீஸ் இருக்கனால காமிச்சிட்டு இருந்தாங்க. வெயிட்டாக கட்டணும் சாரீ, சில்க் சாரீ கட்டாக பிடிக்காதவங்களுக்கு இந்த மாதிரி சாரீஸ் அவங்க ப்ரிஃபர் பண்ணலாம். ரொம்பவே லைட்டாக இருந்தது. அடுத்து வந்து மால்குடி சில்க்கை வந்து புதுசாக நிறைய சாரீஸ் வந்து டிஸ்பிளேல இருந்தது. அந்த சாரீஸ் தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. அதுலேயே வந்து different different pattern, different different colours வந்து இருந்தது. ஸோ மால்குடி காட்டன் நிறைய பேருக்கு பிடிக்கும். அடுத்து normal cotton sarees, Karishma cotton வந்து நீங்கள் நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதில் வந்து சில சாரீஸ் வந்து டென் டு டுவெண்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டில் இருந்தது. ஸோ அதெல்லாம் தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க இப்போது. அதிலே பேட்ச் ஒர்க்கு, பாந்தினி, அப்புறம் நார்மல் பேட்டர்னில் இருக்கிற சாரீஸ் எல்லாமே இருந்தது. இதெல்லாம் வந்து five hundred, seven hundred, six hundred ரேஞ்சுக்குள்ளே இருந்தது. ஒவ்வொன்றும் டென்னு இல்லைன்னா டுவெண்ட்டி பர்சன்ட் வந்து ஆஃபில் இருந்தது. ஸோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு என்ன கலர் பிடிக்கும், லைட் கலர்ஸ் பிடிக்குமோ அது மாதிரி நீங்கள் அங்கே கேட்டிங்கன்னா அவங்க டிஸ்கவுண்ட் போக எவ்வளோ ப்ரைஸுன்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து தண்ணியில் போட்டாலுமே வந்து ஒன்றும் ஆகாதுன்னு சொல்லி சொன்னாங்க. நீங்கள் வேணும்னா கஞ்சி போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ பாருங்கள், ஒரு ராமர் கலர், ராமர் ப்ளூக்கு வந்து ஒரு கலர் எடுத்து காமிச்சிட்ருக்காங்க. இது வந்து twenty percent offer, four thirty four டிஸ்கவுண்ட்டோட four thirty four வந்து சொல்லியிருந்தாங்க. மால்குடி காட்டன் சொன்னேன் இல்லைங்களா, அந்த சாரீ இது. ஸோ நிறைய சாரீஸ் மூவிங் இருக்கனால சில சாரீஸ் வந்து சிங்கிள் பீஸோடு தான் இருந்ததாங்க. நிறைய பேருக்கு காட்டன் சாரீஸ் தான் பிடிக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கவங்க வந்து இந்த மாதிரி சாரீஸை நீங்கள் கண்டிப்பாக வாங்கிட்டு போகலாம். இது வந்து ஸ்பான்சர் வீடியோ இல்லைங்க. நான் வந்து சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு நம்மளும் எப்படி நம்ம எப்படி ப்ரிஃபர் பண்ணுவோமோ அது மாதிரி அவங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் நான் சொல்லிகிட்ருக்கேன். ஸோ இது வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு போட்டிருந்தாங்க. கான்ட்ராஸ்ட்டாக வந்து ப்ளூ கலர் இங்க் ப்ளூவில் வந்து ப்ளவுஸ் கொடுத்துருந்தாங்க. உங்களுக்கு வேணான்னா வேறு கலர் கூட நீங்கள் எடுத்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி சாரீஸ் இதெல்லாம் காட்டன் சாரீஸு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவோட கண்டினியூஷன் அடுத்த வீடியோவும் நான் போட போகிறேன். இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஹேங்கரில் உள்ள cotton sarees seven hundred, eight hundred, அப்புறம் தௌசண்ட் வரையுமே இருந்தது. அதெல்லாம் டென் பர்சன்ட் ஆஃபர், நூறுரூவா கம்மியாகும்.
ஸோ இதெல்லாம் பாருங்கள், ஆயிரரூபா ரேஞ்சில் போட்டிருந்தாங்க சாரீஸு. ஸோ இது எல்லாமே வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. ரொம்பவே சிம்பிளி சூப்பராக இருந்தது. ஃப்ரெண்ட்ஸ், நான் நியூ கலெக்ஷன் காமிச்சிட்ருக்கனால இதோட கண்டினியூஷன் வீடியோவும் வந்து அடுத்து நான் வந்து அப்லோட் பண்ணுவேன். ஷார்ட்ஸில் வந்து நான் உங்களுக்கு போடுவேன் என்னென்ன வீடியோஸ் வரப்போகுதுன்னு பேரோட அப்புறம் ரேட்டோடு தான் வரும் எப்பயுமே என்னோடய வீடியோஸு. எல்லாம் டுவெண்ட்டி பர்சன்ட் ஆஃபில் பாருங்கள், சூப்பராக இருந்தது சாரீஸ் எல்லாம். ஒரு சில்வர் பார்டரில் வந்து கொடுத்துருந்தாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அது எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். நாங்களும் வந்து சேலமில் என்னென்ன கலெக்ஷன் நியூ கலெக்ஷன்ஸ் இருக்கோ போத்தீஸ்லாம் யாருமே போட்ட மாதிரி எனக்கு தெரியல, நாங்கள் தான் போட்டுட்ருக்கோம். ஸோ கண்டிப்பாக இது வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். நீங்கள் வாங்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோஸ் பார்த்துட்டு ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு போனீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து அந்த ரேட்டோடு நீங்கள் அங்கே அந்த பர்டிகுலர் சாரீஸாக எடுத்துகிட்டு வர முடியும். ஸோ சிவா டெக்ஸ்டைல்ஸ் வீடியோஸும் கண்டினியூஸாக போட்டுட்ருக்கேன். கண்டிப்பாக ஷார்ட்ஸும் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களோட வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து ரீச் ஆகும்.